யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனின் வரிகளை போற்றி நடுவர்களை வாழ்த்தி என் உரையை தொடங்குகின்றேன். எனக்கு இங்கு பேசும்படியாக கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்ற தலைப்பிலே ஒரு சில கருத்துக்களை கூறலாம் என விரும்புகின்றேன். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் அன்றே பாரதியார் முழங்கின பாடல்தான் இந்த வரிகள். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டால், எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வித ஆச்சரியக்குறிதான் இருக்கின்றதே தவிர, எல்லோருடைய வாழ்க்கையிலும் கேள்விதான் எழுகின்றதே தவிர யாருக்கும் அதற்கான பதில் தெரியவில்லை. ஏன் எனக்கே தெரியவில்லை. ஏனென்றால் நாட்டில் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றது. ஒருபுறம் பெண்களுக்கு சுதந்திரம் இல்லாத ஒரு சுதந்திரம் இருக்கின்றது. எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் முப்பத்தி மூன்று சதவீத பெண்களுக்கு இடஒதுக்கீடு இன்றைக்கு தான் கிடைத்திருக்கின்றது. அதுவரைக்கும் பெண்கள் அடிமையாகத்தான் இருந்திருக்கிறார்கள் போல் எனக்கு தோன்றுகிறது. இரவில் கூட பெண்கள் தனிமையாக நடந்து செல்ல முடியாத ஒரு சூழல். அன்றைக்கு காந்தியடிகள் சொன்னார், ஒரு இரவில் என்று ஒரு நாள் பெண் தனிமையாக முழு நகைகளை அணிந்துவிட்டு நடக்கிறாளோ அன்றைக்கு தான் இந்த நாட்டிற்கு முழுவதுமாக சுதந்திரம் கிடைத்திருக்கிறது என்று அடையாளம் என்று. அதைத்தான் நானும் இன்று கேட்கிறேன், சுதந்திரம் கிடைத்து விட்டதா என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். அதை போலத்தான் ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றிலும் விஷம் கலக்கட்டும் என்று அம்பேத்கர் அன்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு குடிக்கின்ற தண்ணீரில் கூட மலம் கலக்கின்ற ஒரு அபாய நிலைதான் இந்த தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது. எத்தனை தமிழர்கள் சுதந்திரத்திற்காக மரித்தார்கள், எத்தனை தமிழர்கள் நமக்காக நம் இன்றைக்கு சுதந்திரமாக இருக்க வேண்டும், கல்வி பயில வேண்டும் என்று அன்றைக்கு தன்னுடைய காலத்திலே கடினப்பட்டு உழைத்த எத்தனை முதல்வர்கள் இருக்கின்றார்கள். இன்றைக்கு அண்டை மாநிலத்திலிருந்து தான் நம்முடைய மாநில மக்களுக்கு தண்ணீர் பெற வேண்டிய ஒரு அடிமை சூழல் இருக்கின்றது. கெட்டின அணைகள் எங்கே? தூர்வார மறுத்த அரசாங்கங்கள் தான் இன்றைக்கு சுதந்திரத்தை பற்றி நாம் பேசுகின்ற ஒரு அவல நிலை. எத்தனையோ இளைஞர்கள் படித்து விட்டும் வேலைக்காக வெளிநாடுகளுக்கு செல்கின்றார்கள். தன்னுடைய சொந்த நாட்டிலே வேலையை உருவாக்க முடியாத ஒரு அடிமைத்தன வாழ்க்கை தான் இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கையாக இருக்கின்றது. இந்த நாட்டிலே அநேக வேலைகள் வருகின்ற பொழுதுதான் நம்முடைய அடிமைத்தனம் மாறும் என்பதிலேயும் ஐயம் இல்லை. அதை போலத்தான் கலப்பு திருமணம் செய்தால் தன்னுடைய குழந்தையை பெற்ற தாயே தந்தையே விஷம் வைத்தோ இல்லை என்றால் கொடூரமாக கொலை செய்தோ கொல்லுகின்ற ஒரு அவல நிலைதான் இந்த நாட்டிலே இருக்கின்றது. என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். என்னுடைய மனதிலே ஆயிரம் தாகங்கள் இருக்கின்றது, ஆனாலும் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். திருமணத்திற்காக மக்களுக்கு மகளுக்கு அநேக பொன்களை சேர்த்து வைக்கின்றார்கள். எந்த மணமகனாவது தன்னுடைய தாயிடம் சொல்கின்றானா, தாயே எனக்கு பெண்ணிடம் பொன் வேண்டாம், அவளுடைய நல்ல மனம் போதும் என்று. அன்றைக்கு தான் பெண்களுக்கான சுதந்திரம் இந்த உலகத்திலே வருகின்றது. நூற்றி ஒரு பவுன் கொடுக்க முடியாமல் என்னுடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலே குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொண்ட குடும்பமும் உண்டு. பத்தாயிரம் கல்வி கட்ட பத்தாயிரம் ரூபாய் கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் தன்னுடைய மகளின் அவல நிலையை பார்த்து தாய் தூக்கிட்ட நிலைமையும் உண்டு. இந்த நிலைகள் மாறுகின்ற பொழுதுதான் இந்த இந்திய தேசத்திற்கு சுதந்திரம் என்ற ஒன்று மெய்யாகவே கிடைக்கும். அன்றைக்கு நாம் வெள்ளைக்காரருக்கு அடிமைகளாக இருந்தோம். இன்றைக்கு நாம் அரசியல்வாதிகளுக்கும் நடிகர்களுக்கும் தான் அடிமையாக இருக்கின்றோம். இளைஞர்களை பார்க்கின்ற பொழுது தன்னுடைய கதாநாயகன் முதல் நாள் தோன்றுவதை பார்க்க வேண்டும் என்று சொல்லி திரையரங்கத்திற்கு வேகமாக ஓடி செல்கின்றான். தன்னுடைய பணத்தையும் இழக்கின்றான், பாலாபிஷேகம் செய்கின்றான். அதனால் பறிபோகிறது அவனுடைய உயிரும் கூட. என்றைக்கு தனியும் இந்த சுதந்திர தாகம்? இப்படிப்பட்ட அவல நிலைகள் மாறுகின்ற பொழுதுதான் இந்த நாட்டிலே சுதந்திரம் என்ற ஒன்று மெய்யாகவே மனிதனுடைய வாழ்க்கையிலே கிடைக்கிறது என்பதிலே ஐயமும் இல்லை. நாம் வெளிநாடுகளில் இருக்கின்ற தனியார் நிறுவனங்களுக்கு வேலை பார்ப்பதற்கு பதிலாக நாம் விவசாயம் செய்து பிழைக்கலாம். அப்பொழுது விவசாயினுடைய வாழ்க்கை எங்கேயோ செல்லும். மலம் அள்ளுகிறவர்களுக்கு கருவியினை தயாரிக்காமல் இருக்கின்ற இந்த உலகத்திலே மலம் அள்ளுகிறவர்களையும் மதிப்போம், துப்புரவு பணியாளர்களையும் மதிப்போம். அன்புதான் இந்த உலகத்தின் சுதந்திரத்திற்கான அடையாளம். அன்று அகிம்சைக்கு காந்தி இருந்தது போல நாமும் ஒருவருக்கொருவர் அன்பாகவே இருந்து, அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று வேதம் சொல்லுகிறது. இறைவனை அடைய வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அன்பு என்ற ஒன்று இருக்க வேண்டும். எனவே அன்பாகவே நாம் இருந்து இந்த உலகத்திலே சுதந்திரத்தை அனைவருக்கும் பறைசாற்றுவோம். வெள்ளை கொடி உலகத்திலே தென்முனை மட்டுமல்லாமல் இந்திய கொடியும் உலக மக்களுக்கு ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி நேரத்திற்கும் நன்றி கூறி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். டெல்ஜின்.
டெல்ஜின்.
டெல்ஜின், நல்லா உணர்ச்சி பூர்வமான பேச்சு. இது வந்து உங்களுடைய ரத்தத்திலே ஊறி போயிருக்க போது எதாவது சாதிக்கணும் அப்படின்றது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் வெளிநாட்டில் போய் நம்ம வேலை செய்யணும், இது ஒரு அடிமைத்தனன்றதை ரொம்ப அருமையாக எடுத்து சொல்லியிருந்தீங்க. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
டெல்ஜின், உங்கள் பெயரோட அர்த்தம் என்ன?
அன்பானவன்.
அன்பானவன். அதுதான் நீங்கள் அன்பாக பேசியிருக்கிறீங்க. நல்ல கருத்துக்கள்லாம் சொன்னீங்க, எடுத்து சொன்னீங்க. நாட்டில் இன்றைக்கி இருக்கிற நடப்பு என்ன, ப்ராக்டிக்கலாக என்ன நடந்துகிட்டு இருக்கோ அதெல்லாம் உங்கள் பேச்சில் நல்லா பேசுனீங்க. வாழ்த்துக்கள். நடுவர்கள் நல்ல முடிவு எடுப்பாங்க. எனிவே, நன்றி.
நன்றி.